Hello guys, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு ஏப்ரல் எட்டுக்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் நியூஸே பார்த்துருங்க. பொருளாதார வளர்ச்சியில் தமிழ்நாடு புதிய உச்சம். எத்தனை பார்த்தீங்கன்னா ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ கேட்பாங்க, பொருளாதார வளர்ச்சி தமிழ்நாடின் உச்சம் எவ்வளோன்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம். அது மட்டும் போடுங்க போதும், மற்றது எல்லாமே ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. பத்து ஆண்டுகளில் எவ்வளோ வந்திருக்குன்னா ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம். குவியும் முதலீடுகள் பெருகும் வேலைவாய்ப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தஞ்சிலேருந்து. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வேலைவாய்ப்புகள் முப்பத்தி ரெண்டு லட்சத்து நாலாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்கப்பா. ஸோ ஒரு நல்ல விஷயம் தாங்க. அதே மாதிரி பாருங்கள், சீரான வளர்ச்சி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுலேருந்து தொடர்ந்து எட்டு சதவீதத்துக்கும் அதிகமான வளர்ச்சி விகிதத்துடன் நிலையான பொருளாதார முன்னேற்றத்தை அடைஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்கப்பா. அதே மாதிரி ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதார நிலைத்து தமிழ்நாடு அடையும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க ரெண்டாயிரத்தி முப்பது முப்பத்தி ஜஸ்மின் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணாம் ஆண்டில். ஸோ நம்ம முப்பது தான் டார்கெட் வச்சுருக்கோம், ஆனால் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணில் என்ன பண்ணிடுவோம், அடைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்கப்பா. ஸோ அடுத்தது I think டேரெக்டாக திருவள்ளூர் அண்ட் உச்சி நாட்கள் தேவை திறன்களை மதிப்பிடும் முறை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ கேரளா அரசு என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, எயித்து நம்ம பாஸ் பண்ண முடியலன்னா மறுதேர்வு ஒரு முறை எழுதலாம், அப்படியும் எழுத முடியலன்னா எட்டாவதுல நீங்கள் திருப்பி படிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு ஒரு திட்டம் வச்சுருக்காங்க, ஓராண்டை சேமிங்கள் சேவ் எ இயர் அப்படின்ற தலைப்பில் ஒரு திட்டம் அமல்படுத்தப்படுகிறது. அப்போ சேவ் எ இயர் அப்படின்ற திட்டத்தை அறிமுகம் செய்தது பார்த்தீங்கன்னா கேரளா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கங்க. அது பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இதே இந்தியாவில் பேராசிரியர் யாஷ் தலைமையில் அமைக்கப்பட்ட சுமையற்ற கல்விக் குழுவில், அப்போது யாஷ் தயால் தலைமையில் என்ன குழுனா சுமையற்ற கல்விக்குழு. யாரோட தலைமையில் அமைக்கப்பட்டதுன்னா யாஷ்பால் தயால். யாஷ்பால் தயால். தேசிய கலைத்திட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து நோட் பண்ணுங்க இதை, தேசிய கலைத்திட்டம் இரண்டாயிரத்தி ஐந்து. இது மட்டும் போதுங்க, வேறு எந்த இன்ஃபர்மேஷன் தேவையில்லைங்க. அடுத்து இன்னைக்கான குறள் பாருங்க. எய்தற்கு அரியது இயந்தாங்கல் அந்நிலையை செய்தற்கு அரிய செயல். கிடைத்ததற்கரிய காலம் வந்து வாய்க்குமானால் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அப்போதே செய்தற்கரிய செயல்களை செய்ய வேண்டும். உங்களுக்கு ஒரு டைம் கிடச்சுன்னா அந்த டைம் என்ன பண்ணணும், என்னென்ன செயல் நினைக்கிறோமோ அந்த செயல் எல்லாத்தையுமே செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வாக்ஃப் வாரியம் அமைக்கும் முதல் மாநிலமாக கேரளா திகழ்கிறது. அப்போ எதனா ஒரு சட்டமோ எதனா வந்துச்சுன்னா யார் ஃபஸ்ட்டு பண்ணாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி வக்ஃபு வாரியம் அமைக்கும் முதல் மாநிலம் யாருன்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா கேரளா. இதை மட்டும் நோட் பண்ணுங்க போதுங்க. அடுத்தது ஸோ ஒரு வர்த்தக செய்திகளில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆர்டிகல் கொடுத்துருக்காங்க. தேயிலை ஏற்றுமதி மூன்றாவது இடத்திற்கு முன்னேறிய இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்கப்பா. ஸோ நான்காவது இடத்துலேருந்து என்ன ஆயிடுச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்துச்சு, இப்போ மூன்றாவது இடத்துக்கு வந்துச்சுங்க. ஸோ அப்போ யாரை பின்தள்ளி வந்துச்சுன்னா இலங்கையை. ஸோ பாருங்க, அப்போ தேயிலை ஏற்றுமதியில் கென்யாவும் சீனாவும் முதல் இரண்டு இடங்கள். கென்யா ஃபஸ்ட் பிளேஸ்லையும் சீனா செகண்ட் பிளேஸ்லையும் தேர்ட் பிளேஸில் யார் இருக்காங்க, இந்தியா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஃபோர்த்து பிளேஸில் தான் யார் இருக்காங்கன்னா இலங்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடு, அந்த நாடும் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ தேயிலை ஏற்றுமதின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஏன்னா நம்ம ஃபோர்த் வேளாண்மை ஒரு லெசன் படிப்போம். ஸோ அந்த லெசனில் தேயிலையை பற்றி கொடுத்துருப்பாங்க. பட் ஆனால் நம்ம ஏற்றுமதி உற்பத்தின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஏற்றுமதியில் எத்தனாவது நாடுன்னு கேட்டாங்கன்னா மூன்றாவது பெரிய நாடாக வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னால் போதுங்க. I think இன்றைக்கி நியூஸ் ஃபுல்லாகவே இவ்வளோ தாங்க முடியுது. ஸோ டெய்லி ஃபாலோ பண்ணிக்கங்க, கண்டிப்பாக இது எக்ஸாமுக்கு பயன்படுத்தும். குயிஸ் அட்டன் பண்ணாதவங்க அட்டன் பண்ணுறேங்க. Thank you.